அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இன்றைய எலியாவின் உணவு என்ற பகுதியில் கவலையில் கரைந்து போகாதே என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். சாத்தானுக்கு சங்கு ஊதும் தேவ ஜனங்களாக மாறுங்கள். சர்ப்பத்தின் ஏமாற்று போதனையை கேட்டு ஏமாந்த ஏவாளுக்கு புசிக்க கூடாத கனியை புசிக்கலாமா வேண்டாமா என்ற குழப்பம் நீடித்திருக்கும். தன்னுடைய கணவனிடம் இதை பற்றி கேட்கலாமா என்று நினைத்திருப்பாள். ஆனால் சர்ப்பத்தின் சூழ்ச்சி அவளுடைய இருதயத்தில் ஆழமாக விதைக்கப்பட்டிருந்ததால் அவளுடைய நினைப்பை செயலாக்க அதை இடம் கொடுக்கவில்லை. மேலும் நேரடியாக தேவன் ஆதாமிடம் இந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி இருப்பதால் அவனும் அதேதான் சொல்லுவான் என்று அவள் நினைத்து அவளுடைய குழப்பத்திற்கு முடிவு வைக்கும்படியாக கனியை பறிக்கிறாள், சாப்பிடுகிறாள், அவளுடைய கணவனுக்கும் கொடுக்கிறாள். உலகத்தில் பாவம் பிறக்கிறது. அதோடு கவலையும் இலவசமாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போதே உலகத்தில் காம்போ ஆஃபர் வந்துவிட்டதை அறியவும். ஏதேன் தோட்டத்திலிருந்து இரண்டு பேரும் தேவனால் வெளியேற்றப்படுகிறார்கள். இனிமேல் தேவனை சந்திக்க இயலாத நிலை. இனி என்ன செய்வது என்ற கவலை அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. அன்றைய தினத்திலிருந்து இன்று வரை அந்த கவலை யாரையும் விட்டதில்லை, விட்டு போவதும் இல்லை. நாம் தான் கவலையை பற்றி கவலைப்படாமல் எல்லாவற்றுக்கும் கர்த்தரையே சார்ந்து கவலையில் கரைந்து போகாமல் சாத்தானை எதிர்த்து நின்று சாத்தானுக்கு சங்கு ஊதும் தேவ ஜனங்களாக மாற வேண்டும். அது எப்படி? வாங்க தியானிப்போம். கவலைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பணம் இருக்கலாம், அந்தஸ்தும் இருக்கலாம், சரீரத்தில் சுகமுள்ளதா? சொத்து சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? ஒரு கப் காப்பியில் சர்க்கரை போட்டு சுவையாக குடிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம். அந்த அளவுக்கு சரீர சுகத்தில் பிரச்சனை. இது ஒரு வகையான கவலை. பணம் இருக்கலாம், அந்தஸ்தும் இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, சொத்தில் பிரச்சனை, இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்ற கவலை. பணம் இருக்கலாம், அந்தஸ்தும் இருக்கலாம், இவை எல்லாமே ஏமாற்றி கொள்ளையடித்து சம்பாதித்தது. இதை எங்கே முதலீடு செய்வது, எப்படி காத்துக்கொள்வது? இப்படி ஏமாற்றி சம்பாதித்த கருப்பு பணத்தை காப்பாற்ற, அதை பற்றி கவலைப்பட ஒரு கூட்டமே இந்த உலகத்தில் உண்டு. நடுத்தர மக்களுக்கோ இருக்கிற இந்த வசதி போதாது, இன்னும் எப்படி வசதியை அதிகரித்துக் கொள்வது என்ற கவலை. வசதியை அதிகரிக்க போய் கடனில் மாட்டிக்கொண்டு கடனை எப்படி தீர்ப்பது என்ற கவலை. பணம் இல்லை, அந்தஸ்தும் இல்லை, தர்மம் கேட்டு பிழைக்கும் மக்களுக்கோ ஐஸ்வர்யம் இல்லையே என்ற கவலை. இப்படி சில கவலைகளை நம்மை நாமே வரவழைத்துக் கொள்வது, அதை நாம் எதிர்காலத்தில் தவிர்க்க பிரயாசப்பட வேண்டும். தேவ பிள்ளைகள் தேவனை கிட்டி நெருங்கி வாழும் போது சாத்தானால் அதை பொறுக்க முடியாமல் சாத்தானால் கொண்டு வரப்படும் கவலைகள் ஏராளம் ஏராளம். அதை தடுக்க இயேசுவின் நாமத்தில் நாம் அவனை தைரியமாக எதிர்த்து நிற்கும் போது சாத்தான் நம்மை விட்டு ஓடுவான் என்பதில் ஐயமில்லை. தேவ ஜனங்களே, கவலைக்கே நீங்கள் கவலை கொடுங்கள். பிரியமானவர்களே, நாம் கல்லறையில் புதைக்கப்படும் வரையில் கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நாம் அதற்காக அந்த கவலைகளிலேயே கரைந்து போக அவசியமில்லை. கவலைகளை தூக்கி குப்பை மூலையில் வைத்துவிட்டு கவலைக்கே கவலை கொடுக்கும்படி கர்த்தரை பார்க்க வேண்டும். யோசேப்பு குழியிலே தள்ளப்பட்டான், அதை குறித்து அவன் கவலைப்பட்டானா? யோசேப்பு எகிப்தியருக்கு விற்கப்பட்டான், அதை குறித்தும் அவனை கவலைப்பட்டானா? யோசேப்பு எகிப்தில் போத்திபாரின் மனைவியின் பொய் பாலியல் வழக்கில் சிக்கினான், அதற்காக அவன் கவலைப்பட்டானா? அந்த காலத்திலேயே பொய் பாலியல் புகார். செங்கடலை கண்டு மோசே கவலை கொண்டானா? இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சியை கேட்டபோது மோசே கவலை கொண்டானா? இப்படி கேட்டுக்கொண்டே போக முடியும். சில ஊழியக்காரர்கள் வசதியான இடம் கிடைத்து விட்டால் கர்த்தர் வேறு இடத்திற்கு போ என்று சொன்னாலும் போக மாட்டார்கள். அவர்களை கர்த்தர் கிரியை செய்து அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அதைத்தான் கர்த்தர் எலியாவுக்கு செய்தார் என்று நினைக்கிறேன். எலியாவை கொண்டு நிறைவேற்ற வேண்டிய வேறு பல ஊழியங்கள் கர்த்தர் தீர்மானித்து இருந்ததால் யேசபேலை கொண்டு அந்த இடத்தை விட்டு எலியா புறப்பட வைக்கிறார். பிரியமானவர்களே, யேசபேலை கண்டு எலியா கவலைப்படவில்லை, பயப்படவில்லை. கர்த்தர் பயப்பட வைத்தார் என்று எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் ஏன் யேசபேலை கிரியை செய்ய வைத்தார்? கர்த்தரை நாம் கேட்கக்கூடாத கேள்வி இது. பிரச்சனைகளினால் எவ்வளவோ கவலைகள் இருந்தாலும் அதை எதையுமே பொருட்படுத்தாமல் ஒரு கல்லு மாதிரி, ஒரு மரம் மாதிரி அதை பற்றி நினைக்காமல் கர்த்தர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அவர் எல்லாமே பார்த்து கொள்வார் என்று நாம் அமைதியாக பொறுமையாக இருக்க முடிகிறது என்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம்.
கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தபடியினால் அவன் எதற்கும் கவலைப்படாமல் அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் கர்த்தர் நம்மோடும் நாம் அவரோடும் இருக்க அவரையே சார்ந்து கொள்வதுதான் தேவன் விரும்புகிற காரியம். நம்மில் அன்பு கூறுகிற இயேசுவாலே நாம் ஜெயம் பெறலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருப்பதால், மேலும் கர்த்தர் நமக்கு எப்போதும் சகாயராக இருப்பதால், மனுஷன் நமக்கு என்ன செய்வான் என்ற தைரியத்தோடு சங்கீதக்காரன் சொல்வது போல நாம் சுகமாய் கவலைகளை மறந்து சமாதானத்தோடு நித்திரை செய்ய கர்த்தர் உதவுவார். விடிந்தால் கொலை செய்யப்பட போகிறோம் என்று தெரிந்தும் பேதுரு சிறைச்சாலையில் எந்தவித கவலையும் இல்லாமல் நித்திரை செய்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவனால் எப்படி அந்த சூழ்நிலையிலும் சமாதானத்தோடு நித்திரை செய்ய முடிந்தது? அவனுக்கு தெரியும் கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று. பவுல் எழுதிய நிருபங்களிலிருந்து பவுல் சந்தித்த கஷ்டங்களை எல்லாம் நாம் அறிவோம். அப்படி இருந்தும் ரோமரிற்கு எழுதிய நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழாம் வசனங்களில், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே என்று திட்டமாக பதிவு செய்துள்ளான். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடும் நாம் அவரோடும் இருக்கையில் கவலையெல்லாம் நம் கால் தூசி என்ற நம்பிக்கையோடு, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு நம்மில் அன்பு கூறுகிற இயேசுவாலே, கர்த்தராலே நாம் ஜெயம் பெறலாம். ஆமேன். ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உம்மால் படைக்கப்பட்ட ஜனங்களை சாத்தானின் பிடியிலிருந்து பாதுகாத்து அவனை எதிர்த்து நின்று ஒரு பெரிய விடுதலையோடு கவலைகளை எல்லாம் மறந்து வாழ உதவி செய்யும் அன்பிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அவர்களுக்கு நீர் துணை நிற்கிற தயவுக்காய் உம்மையே வணங்குகிறோம். கர்த்தாவே, உம் கிருபையால் தினந்தோறும் எங்களை விடுதலை தந்து நடத்தும் தயவிற்காய் மீண்டும் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இந்த காணொளியை பார்த்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.